iPhone உக்காக நீங்கள் உங்கள் kidney யை கூட விற்பீங்களா? ஆனால் ஒருத்தன் அப்படி பண்ணியிருக்கானே. வணக்கம் வந்திருக்கு, நமஸ்காரம். இது Thakshi's Avalathigaram. என்னோட கேப்பிங் செரமனி ரீசெண்ட் டைமில் நடந்துச்சு. எல்லாரும் அதுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு thanks. And இந்த ஃப்ளவர் பொக்கேயோட ஸ்பெஷல் பர்சன் அம்மா, தம்பி எல்லாம் எனக்கு சேர்ந்து தந்தாங்க. அதனால் இது வாட முன்னாடி என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஓகே நம்ம யூடியூப் வீடியோலையுமே இவங்களையும் கூட வச்சுட்டே வீடியோ எடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வர அப்படி வச்சுருக்கேன். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இப்படியுமா நடக்கும் இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? iPhone ஓட செவன்டீன் சீரீஸ் வந்தாச்சு. ஸோ எல்லாரும் அதை பற்றி நல்ல விஷயங்கள் கதைச்சிட்டு இருந்தாலும் என் நாம கூட போட்டிருந்தோம் இந்த இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னு. கிரிட்டிசமும் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. அண்ட் அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த வீடியோவை எங்கள் அம்மா பார்த்தா, அம்மா சாரி உங்கள் சாரியை திருட்டுத்தனமாக எடுத்து கட்டிட்டேன். அம்மா வீட்டில் இல்லாதனால அவங்க சாரி எல்லாத்தையும் நான் இப்படி யூஸ் பண்ணிக்குவேன். அவ்வளோதான். ஸோ அம்மா பார்த்தீங்கன்னா சாரி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த முறை iPhone செவன்டீன் எப்படியெல்லாம் வந்திருக்குன்னா, அல்ட்ரா தின் iPhone ஏர் வந்திருக்கு. பிரைட் ஆரஞ்ச் கலரில் iPhone செவன்டீன் வந்திருக்கு. மோஸ்ட்லி எல்லாரும் அதை தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அலுமினியம் டிசைனில் பெரிய கேமரா பிளாக்கோட iPhone செவன்டீன் ப்ரோ மாடல்ஸ் வந்துட்டுருக்கு. நிறைய பேர் இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலலாம் லைன் அப் கட்டி நின்று வா வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மீம்ஸும் வந்துட்டுருக்கு. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு ஒரு லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு மாடு வாங்கினா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மாடு குட்டி போட்டிருக்கும். அதே மாதிரி அந்த ஃபோன் உடஞ்சி போயிருக்கும் அப்படின்னு கம்பேர் பண்ணியெல்லாம் போட்டிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி iPhone கம்பெனிக்கு மிகப்பெரிய லாஸுமே வந்திருக்கு இந்த லான்ச்சுக்கு அப்புறம். இதெல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் தெளிவாக பேசணும் அப்படின்னு வரல. இந்த iPhone கதை வந்தாலே அல்லது iPhone ஓட அப்டேட் வந்தாலே ஒரு பதினேழு வயசு பையனோட கதை அப்பப்போ மீம்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த பையன் யார், ஏன் இந்த iPhone லான்ச் வந்தால் மட்டும் அந்த பையனை இழுத்து கதைக்கிறாங்க அப்படிங்கிறத தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். iPhone எவ்வளோ தான் ப்ரீமியமாக வந்திருந்தாலும் டியூரபிலிட்டி எல்லாம் இருக்குது அப்படின்னாலுமே அதை வாங்குறதுக்கு கையில் காசு வேணும். ஸோ இந்த iPhone செவன்டீனை வாங்குறதுக்கு கட்டாயமாக நம்ம kidney யை விற்று கொடுத்தாலும் பத்துமான்னு தெரியல. இப்படிலாம் நம்ம மீம்ஸை பார்த்தோம். ஆனால் உண்மையாகவே ஒருத்தர் இதை பண்ணியிருக்காருன்னா நம்புவீங்களா? டூ தௌசண்ட் லெவனில் சைனாவில் வாங் சங்குன் அப்படிங்கிற பதினேழு வயசு பையனுக்கு ட்ரீம் என்னென்னா iPhone வாங்கணும். அந்த காலத்தில் அந்த டைமில் iPhone four and iPad two தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இதை வாங்கணும்னு அவன் வெறித்தனமாக இருந்திருக்கான். ஆனால் என்ன பண்ணுறது, அவன் கையில் காசு இல்லை. புதுசாக வந்திருக்க அந்த ஃபோனை வாங்குறதுக்கு கையில் காசு இல்லைன்னாலும் உயிரை கொடுத்தா அது வாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கான். அதுக்கு அவன் செஞ்ச காரியம்தான் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும், ஏன் iPhone இருக்கிற வரைக்கும் நம்ம பேசிகிட்டே இருக்க போகிறோம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயத்த பண்ணிட்டான். இதுக்காக அந்த பையன் அவனோட kidney யை kidney யை பிளாக் மார்க்கெட்டில் விற்றுருக்காரு.
பிளாக் மார்க்கெட்னா என்ன அப்படின்னா சட்டவிரோதமாக பொருட்கள் பரிமாற்றக்கூடிய இடம். பொருட்கள் மட்டும் இல்லை, ஆள் கடத்தல், ஆயுதங்கள், போதைப் பொருட்கள், இந்த மாதிரி எல்லா விஷயமுமே இங்கே நடக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல kidney ஐ விற்கணும் அப்படின்னா லீகலாக இது நடக்குமா? இல்லவே இல்லை. இல்லீகலாக நடந்திருக்கு. இல்லீகலான முறையில் சர்ஜரியும் நடந்திருக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எந்த ஒரு மைக்ரோ ஆர்கனிசமும் படாமல் அவருக்கு சர்ஜரி நடந்திருக்கோன்னு? ம்ஹும். சும்மா ஒரு கவர் பண்ண இடத்துல அவருடைய kidney ஐ வெட்டி எடுத்திருக்காங்க. அவர் விற்றதுக்கு பிறகு அவருக்கு காசும் வந்துருச்சு. அந்த காசில் அவர் ஃபோன் வாங்கிட்டாரு, ஐபேட் வாங்கிட்டாரு. ஆனால் உண்மையாக அவர் இதுக்கு செலுத்தின விலை என்ன தெரியுமா? அவருடைய உடல் ஆரோக்கியம். இவருக்கு சர்ஜரி ஒழுங்காக நடக்காததுனால இவருடைய உடல் அப்படியே பாதிக்கப்பட்டு டயாலிசிஸில் தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காரு. டயாலிசிஸ்னால் என்னென்னா, இப்போ பொதுவாக தெளிவாக ஷார்ட்டாக சொல்கிறேன், நம்ம வந்து சிறுநீர் போடுறதுக்கு காரணம் என்னென்னா உடம்புல இருக்க கழிவுகளை அகற்றணும் அப்படின்னு. பட் இவருக்கு அது வேலை செய்யாது. ஏன்னா ஒழுங்கான முறையில் சர்ஜரி பண்ணலை இல்லையா, kidney யுமே எடுத்துட்டாங்க. அண்ட் உடம்புல நிறைய கிருமிகளும் பரவிடுச்சு. அதனால இவருக்கு சிறுநீரெல்லாம் நார்மலாக மனுஷங்க நார்மலாக பண்ணுற மாதிரி அவருக்கு வெளியேற்ற முடியாது. அதனால அவருடைய ரத்தத்துலேருந்து எல்லாமே அழுக்காகிடும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறது எப்படி? அதுக்கு தான் இந்த டயாலிசிஸ் ப்ராசஸை யூஸ் பண்ணுவாங்க. ரத்தத்தை உடம்புல இருந்து உள் செலுத்துவாங்க, அதுக்கப்புறம் கெட்ட ரத்தத்தை வெளியில் எடுப்பாங்க. இப்படி தான் அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே க்யூர் ஆகிக்கிட்டு இருக்கும். பட் இது எத்தனை வருஷத்துக்கு பாசிபிளாக இருக்கும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா அதுக்கு ரொம்பவே காஸ்ட்டும் ஆகும். iPhoneுக்காக வாழ்க்கையே கொஷின் மார்க். சீரியஸாக இது கேட்கும்போது ஜோக்காக இருக்கலாம், பட் இது ஃபேக்ட்டு. நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் இது. பட் இது மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்குது, நமக்கு அது தெரியலை. இந்த ஃபோன் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு மெஷின், ஒரு சாதனம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கார் இருந்தால் தான் பெட்ரோல் போட்டு நம்ம ஓட முடியும்ல, அது மாதிரி நாம் உயிரோடு இருந்தால் தான் எந்த பிராண்டில் ஃபோன் வந்தாலும் வாங்கி யூஸ் பண்ண முடியும். ஃபோன் அப்படிங்கிறது அத்தியாவசியம், அது இல்லைன்னா வாழ்க்கைக்கு இல்லை அப்படின்னெல்லாம் யாருங்க சொன்னது? நாமளே அதை க்ரியேட் பண்ணிக்கிட்டோம். நம்மளுடைய மென்டாலிட்டியில் ஃபோன் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், வாஷ்ரூம்க்கு போனால் ஃபோனு, பெட்டுக்கு போனால் ஃபோனு, நம்ம கிளாஸ் போவோம், ஒரு கெப் அஞ்சு செகண்ட் கிடச்சா ஃபோன், ஏதாவது ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்கில் இருப்போம், முடிஞ்சதுக்கு பிறகு அந்த ஒரு கெப்பில் ஃபோன், சாப்பிடக்குள்ள ஃபோன், இப்படி ஃபோன் ஃபோன் ஃபோன்னு நம்மளுடைய வாழ்க்கை இப்போ அந்த ஃபோனுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. அதுக்காக நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணுறோம். ஒரு சிலவங்க வாழ்க்கையே தொலைக்கிறாங்க, ஃபோனை பார்த்துட்டு ரயில்வே ட்ரக்குக்குள்ளே போகிறது. இதெல்லாம் கேட்கும்போதே உண்மையாக இந்த ஃபோனுங்கிறது ஒன்று இல்லாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் ரியாலிட்டியான உலகம் எது அப்படிங்கிறத உணர்ந்து வாழ ஆரம்பிங்க. இந்த சோஷியல் மீடியா இந்த மாதிரியான அடுத்தவங்களுக்கு படம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே ஃபேக்கான வாழ்க்கை. நாம் ஒரு நூறு வருஷம்லாம் இருக்க போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு ஐம்பது அறுபது, நம்ம ஜென்ரேஷன்லாம் போகும்போது நாற்பது தாண்டுமானே தெரியாது. ஸோ அது வரைக்கும் இந்த கடன் ப்ரெஷர் இல்லாமல் இந்த உலகத்தில் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக வாழுங்க. இவரை மாதிரி Kidney ஐ சேல் பண்ணி உங்களுக்கு ஃபோன் வாங்கி தரணும்னு ஒரு ஃப்ரெண்ட் உங்கள் கூடயே சுற்றிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்னும் ஒரு சூப்பரான காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.